Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். அதாவது இதில் சொல்ல வந்த கருத்து என்னன்னா, இறைவனின் திருவடிகளை நம்ம வணங்கினோம்னா என்றைக்கும் அவர் கைவிட மாட்டார் அப்படின்ற கருத்தை சொல்ல வந்திருக்கிறேன். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. சொக்கநாதரின் கருணையினால் ஆட்சியில் அமர்ந்த அபிஷேக பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். அப்போது சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் வரும் பௌர்ணமி அன்று மதுரையில் சொக்கநாதருக்கு இன்பத்தையும் வீடு பேற்றினையும் வழங்கும் வழிபாட்டினை முறைப்படி நடத்த தொடங்கினான். இதனால் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமிக்கு சித்திரை நட்சத்திரத்தில் சொக்கநாதருக்கு வழிபாடு நடத்தி வந்தாங்க. அப்படி வழிபாடு நடத்தி வந்த நேரத்தில் தேவர்களின் தலைவனான இந்திரன் அபிஷேக பாண்டியனின் வழிபாடு முடியும் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் இந்திரன் பெரும் சோகத்தில் முகம் வாடி தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி போனார். இந்திரனின் இருப்பிடத்திற்கு திரும்பி வந்த வருணன் இந்திரனின் வாடிய முகத்தை கண்டான். பின் அவன் இந்திரனிடம், தேவர்களின் தலைவனே, உன்னுடைய முகம் வாடியிருப்பதற்கான காரணம் என்னவோ அப்படின்னு சொல்லி கேட்டார். அதற்கு இந்திரன், மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதரை நான் ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி என்று வழிபாடு நடத்துவேன். இந்த வருஷம் அபிஷேக பாண்டியனின் வழிபாட்டால் நான் வழிபாடு நடத்த சற்று காலம் தாமதமாகிவிட்டது. சாதாரண மனிதனால் என்னுடைய வழிபாடு இன்று காலம் தாழ்த்தி நிகழ்ந்துவிட்டது. அதனாலேயே என்னுடைய மனசு ரொம்ப துன்பத்துக்குள்ளாயிடுச்சு அப்படின்னு கூறினார். சொக்கநாதருக்கு யார் முதல் வழிபாடு நடத்தினால் என்ன? முதன் முதலாக வழிபாடு செய்வதற்கு அந்த சொக்கநாதர் என்ன அவ்வளோ சக்தி வாய்ந்தவரா என்று கேள்வி கேட்டான். அதற்கு இந்திரன், என்னுடைய பழியையும் வெள்ளை யானையின் சாபத்தையும் இறைவனான சொக்கநாதரே நீக்கினார். மேலும் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் சித்திரை பௌர்ணமி என்று சொக்கநாதரை வழிபாடு நடத்தினால் ஆண்டுதோறும் வழிபட்ட பலனை பெறலாம்.
தங்களின் துன்பங்கள் நீங்க பெறுவர் யாராக இருந்தாலும். அதனால் அன்றைய தினம் வழிபட்டால் மிகவும் நற்பெருமைகள் உண்டாகும் அப்படின்னு சொன்னார். இச்செய்தியை உனக்கு தெரியாதா என்று கேட்டான். அதற்கு கடல்களின் அரசனான வருணன், தேவலோகத்தில் இருக்கும் மருத்துவர்களாலும் தீர்க்க முடியாத எனக்கு ஏற்பட்டிருக்கும் தீராத வயிற்று வலியை சொக்கநாதர் தீர்த்து வைப்பாரா என்று கேட்டான். மக்களின் பிறவியாகிய பெருங்கடலை தீர்த்து வைக்கும் சொக்கநாதர் உன்னுடைய வயிற்று வலியை கட்டாயம் தீர்த்து வைப்பார். நீ இறைவனின் திருவிளையாடல்களை இப்பொழுதே சோதிப்பாயாக என்று கூறினான். வருணன் சென்று வெள்ளியம்பலத்தில் ஆடும் பெருமானின் திருவிளையாடலை கண்டு வயிற்று வலியை நீக்கிக் கொள்ள கருதி ஒலிக்கின்ற கடலை விரைந்து அழைத்தான். பின் நீ மதுரையை அழித்து வருவாயாக என்று வருணன் கட்டளையிட்டான். வருணனின் ஆணையை ஏற்ற கடலானது பொங்கி மேலே எழுந்து மதுரையை அழிக்க வெகு வேகமாக வந்தது. கடல் பொங்கி வருவதை அறிந்த மதுரை மக்கள் மற்றும் அபிஷேக பாண்டியன் சொக்கநாதரிடம் சரணடைந்தனர். சொக்கநாதரிடம் அபிஷேக பாண்டியன், பொங்கி மதுரை அழிக்க வரும் கடலிலிருந்து எங்களை விரைந்து காப்பாற்றுங்கள் இறைவா என்று பிரார்த்தனை செய்து அழுதான். சொக்கநாதர் அபிஷேக பாண்டியன் மற்றும் மக்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சடையில் சூடியிருந்த மேகங்களிடம் பொங்கி வரும் கடலினை குடித்து அதனை வற்றும்படி செய்யுங்கள் என்று ஆணையிட்டார். இவர் என் ஆணையின்படி 4 மேகங்களும் உயர்ந்து எழுந்து பொங்கிய கடலின் நீரினை குடித்தன. மதுரை நகரானது கடலின் துன்பத்திலிருந்து தப்பியது. அபிஷேக பாண்டியனும் மதுரை மக்களும் தங்களை காத்த சொக்கநாதரை பலவாறு போற்றி வழிபாடு நடத்தினர். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலமாக உலகிற்களித்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் வரும் பௌர்ணமியில் இறைவனை வழிபடுவதால் ஏற்படும் பயனையும் இறைவனின் திருவடிகளை சரணடைந்தால் பிறவியாகிய பெருங்கடலை கடக்கலாம் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவரும் உணர்த்தினார். நீங்களும் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த கதையை கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.